நான் கையில் இப்போது இந்த மாடு HF மாடு பிடிச்சிருக்கீங்க.
ம் ம் இது வந்து இப்போ தான் கடை முளைப்பு.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க? சரிங்க. இப்போ கன்று போட போடுறாங்க இல்லையா?
ரெண்டாவது ஈத்து.
கன்று போட்டால் ரெண்டாம் ஏத்து.
ரெண்டாம் ஈத்து. ரெண்டாம் ஈத்து.
சரிங்க. எவ்வளோ பால் கறந்தாங்க இப்போ தலையத்தில்?
தலை ஈத்து.
சரிங்க. கடை முளைப்பு. கன்று போட்டால் எத்தனை ஏற்றுங்க?
இது மூணாவது ஈத்து.
கன்று போட்டால் மூணாம் ஏத்து.
ஆமாங்க.
சுழி சுத்தங்களா?
சுழி சுத்தம்.
சுழி சுத்தம். இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கன்னு?
இது போன முறையே வந்து
இப்போது பெருசாக இந்த மாதிரி ரேஸுக்கு போகிற மாடுகளுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், என்ன சொல்ல முடியுமா?
கால்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஆனால் நம்ம தொடர்ந்து நம்ம வந்து ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மளுக்கு பழக்கம் இருந்திருக்கு.
ம்.
சரிங்க. இப்போ நம்ம பண்ணையில் வந்து மாடுலேருந்து விற்பனைக்காக இருக்குது. மொத்தம் எத்தனை மாடுலேருந்து விற்பனைக்காக இருக்குங்க?
மொத்தம் வந்து ஒரு 10 15 மாடு இருக்குதுங்க.
ம் ம்
பட் இப்போதைக்கு ஒரு 15-20 நாள் கன்று போடுற மாதிரி இந்த 2 மாடு தான் இருக்குது.
இந்த 2 மாடு தான் இப்போ 15-20 நாள் கன்று போடுற மாதிரி இருக்குது.
20 நாளுக்குள்ளே கன்று போட்டுரும்.
சரி, நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குங்க? நம்ம pannai எங்கே அமைஞ்சிருக்கு?
vellore மாவட்டம் பேரணாம்பட்டு பக்கத்தில் சாப்தர்ன்ற வில்லேஜுங்க.
சரிங்க சரிங்க. இப்போ இந்த பண்ணையில் தான் வந்து மாடுகள் விற்பனைக்காக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
நீங்கள் வந்து வியாபாரி கிடையாது, பண்ணையாளர்.
ஆமாங்க.
பண்ணையில் இருந்த மாடுகள் மட்டும்தான் விற்பனை பண்ணுறீங்க.
பண்ணையில் இருக்கிற மாடு.
சரிங்க. என்ன காரணத்தால் விற்பனை பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, மாடு நிறைய ஆயிடுச்சு, குறைச்சிக்கலாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு.
ஆ கொஞ்சம் குறைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு.
ஆள் பற்றாக்குறை இருக்குது, அதனால்.
சரிங்க சரிங்க, சூப்பர். நான் கையில் இப்போது இந்த மாடு HF மாடு பிடிச்சிருக்கீங்க.
ம் ம்.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
இது வந்து இப்போ தான் கடை முளைப்பு.
சரிங்க. இப்போ கன்று போட போடுறாங்க இல்லையா?
ரெண்டாவது ஈத்து.
கன்று போட்டால் ரெண்டாம் ஏத்து.
ரெண்டாம் ஈத்து. ரெண்டாம் ஈத்து.
சரிங்க. எவ்வளோ பால் கறந்தாங்க இப்போ தலையத்தில்?
தலை ஈத்துல 22 லிட்டர் கறந்துச்சுங்க.
ஒரு நாளைக்கு 22 லிட்டர் பால் கறந்தாங்க.
ஒரு நாளைக்கு 22 லிட்டர்.
சரிங்க. மடி வந்து ரொம்ப ஒன்றுமே வைக்காத மாதிரி இருக்குது.
இது உள்மடிங்க. இன்னும் 20 நாள் இருக்குங்க டைமு.
இன்னும் 20 நாள் இருக்குது.
இன்னும் 20 நாள் இருக்குது.
மடி குச்சம் எதாவது இருக்குங்களா?
இல்லை, எதுவும் கிடையாதுங்க.
ம் ம் இன்னும் 20 நாள் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
உள்மடின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு நாளைக்கு வந்து 22 லிட்டர் வந்து பால் கறந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ இந்த ஈத்தில் அதே 20 22 எதிர்பார்க்கலாமா?
25 எதிர்பார்க்கலாம்.
25 எதிர்பார்க்கலாம். சரிங்க. விலை ஏதாவது சொல்கிறீங்களா?
வேலை இல்லை, ஃபோன் பண்ணிட்டு நான் சொல்கிறேன்.
ஃபோனில் சொல்லிக்கிறீங்க.
ஃபோனில் ஆ, சுழி சுத்தம்.
சுழியெல்லாம் சுற்றுங்களா? சுழி சுத்தம்.
ம்.
கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏத்து.
ஆமாம் ஆமாங்க.
இன்னொரு 20 25 நாள் கண்ணு போட்டுரும். உள்மடி மடி வந்து பெருசாக வைக்காது, பெருசாக தெரியாது இல்லைங்களா?
உள்மடி. ஆமாம், பெருசாக வைக்காது, தெரியாது.
பால் கறக்கணும் இல்லைங்களா?
பால் கறக்கும்.
சரிங்க சரிங்க. அப்போ நம்ம பண்ண மாடு.
நான் நம்ம பண்ண மாட்டோம்.
சரி சரி, அடுத்த மாடு பார்த்தலாமா?
ஓகே. இந்தப்பா.
அடுத்ததாக இப்போ இன்னொரு மாடு நிற்கிறாங்க.
ஆமாங்க.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
இது கடமுளைப்புங்க. இது 8 பல்லு. ம்.
8 பல்லாச்சுங்க. இவங்களும் சென மாடு தான் இல்லைங்களா?
ஆமாம். இப்போ இதுவும் இப்போ 20 நாள் இருக்குங்க.
இன்னொரு 10 20 நாள் கன்று போட்டுருவாங்க.
20. ம். இது மடி நல்லா பெருசாக வைக்குங்க.
இவங்க ஆ
ஒரு வாரத்தில் மடி வைக்க ஆரம்பிச்சிடும்.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து நல்லா மடி நல்லா ஒட்டி இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆ மடி இப்போ லைட்டாக தான் இருக்காட்டிருக்கு. பட் ஆனால் வைப்பாங்க இல்லைங்களா?
ம்.
இல்லை.
ஆமாம் ஆமாம். நல்லா பெருசாக வரும் மடி இதுக்கு.
ஆ ஆ சரிங்க.
ம்.
கடை முளைப்பு கண்ணு போட்டால் எத்தனை ஏற்றுங்க?
இது 3வது ஈத்து.
கண்ணு போட்டால் 3ஆம் ஏற்று.
ஆமாங்க.
சுழி சுத்தங்களா?
சுழி சுத்தம்.
சுழி சுத்தம். இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கன்னு?
இது போன முறையே வந்து 28 லிட்டர் கறந்தது.
போன முறை 20 லிட்டர் பால் கறந்தாங்க.
ம், 28.
28ங்க.
ம் ம்.
என்னங்கப்பா. ஆஹா 28 லிட்டர் பால் கறந்தாங்க போன ஏற்று, ரெண்டாம் ஏற்று இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ கண்ணு போட்டால் 3ஆம் ஏற்று.
ம், ரெண்டாம் மூணாம் ஈத்து.
சரிங்க சரிங்க. இவங்க வேலை ஏதாவது சொல்கிறீங்களா?
இல்லை, எதுவும் ஃபோன் பண்ண சொல்லுங்கள். இப்போ நேரில் பார்த்து அனுசரித்து கொடுத்துடலாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துடலாம்.
சரிங்க சரிங்க. நல்லா ஜெய்ஜாண்டிக்கு நல்லா ஹைட் போக ஹைட்டாக நிற்குது.
ஆமாங்க. ம் ம்.
சரிங்க சரிங்க. அடுத்த மாடு ஏதாவது இருக்க பார்த்துலாமா?
ஆ பா.
ஆனால் இப்போது அடுத்ததாக ஒரு நாட்டு மாடு பிடிச்சிருக்கீங்க. இது என்ன ப்ரீடு, என்ன பர்பஸ்க்காக வளர்க்குறீங்கன்னு சொல்ல முடியுமா?
ஆமாங்க. இது ஹலிக்கர் ப்ரீடுங்க. இது கர்நாடகானுடைய ப்ரீடு ஒரிஜினலாக.
சரிங்க. ஆ
இது வந்து நம்ம வந்து சின்ன கண்ணுக்குட்டிலேருந்து வளர்த்துட்ருக்குறோம். இப்போ 4 பல் ஆகிட்டுருக்கு.
ஆ ம்
இது வந்து ரேஸுக்கு வந்து இந்த சைடில் வந்து ரேஸுக்கு விடுவாங்க.
ஆ
அதுக்கு வந்து ரொம்ப நல்லா போகும்.
ம்
இது நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒருத்தரால் பிடிக்க முடியாது இதை.
ம் ம்
அதனால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க.
சரிங்க. ஏதாவது ரேஸ் போயிருக்குங்களா?
ரேஸ் போயிருக்குங்க.
ஏதாவது ப்ரைஸ் அடிச்சிருக்குங்களா?
ஒரே ஒரு ப்ரைஸ் அடிச்சிருக்குங்க. ஒரே ஒரு ப்ரைஸ் அடிச்சிருக்கு.
ஒரே ஒரு ப்ரைஸ் அடிச்சிருக்கு. ஆ ஆ
அதே இப்போ 10 பேருக்கு மேலே பிடிக்கணும்.
ஓ ஆ ஆ ஆ பாருங்க, சரி விட்டா ஓடுறேன் அப்படின்ற மாதிரி இருக்காட்டிருக்கு.
அது ஆள் பிடிக்கவே முடியறது இல்லைங்க அது. ஆமாம் ஆமாம்.
அவரே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடிச்சிருக்கு.
ஆமாம், ரொம்ப கஷ்டம். அவனுக்கு மட்டும்தான் அடங்கும், வேறு யாருக்கும் அடங்காதுங்க அது.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ம்.
சுழியெல்லாம் சுத்தமாக இவங்களுக்கு?
சுழியெல்லாம் சுத்தங்க எல்லாமே.
நாட்டு மாடு இந்த மாடு சுழி பார்ப்பாங்களா இந்த மாதிரி ரேஸுக்கு?
நான் 100% சுழி பார்ப்பாங்க. சுழி ரொம்ப சுத்தமாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ இப்போ பெருசாக இந்த மாதிரி ரேஸுக்கு போகிற மாடுகளுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், என்ன சொல்ல முடியுமா?
ம். கால் வந்து நல்லா லென்த்தாக இருக்கணும், ரொம்ப படபடப்பாக இருக்கணும் உங்களுக்கு.
ஆ ஆ இப்போ ரெடியாக தான் இருக்காங்க.
விட்டா பிச்சிட்டு ஓடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
பிச்சுட்டு ஓட தான் ரெடியாக இருக்காங்களாட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆமாம், ஹைட் 2 காலும் நல்லா ஹைட்டாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
பட் எல்லா குவாலிட்டிஸ் இருக்குங்க.
ஆ ஆ
உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ ஆ சரிங்க. இவங்களோட விலை ஏதாவது சொல்கிறீங்களா?
இல்லை, எல்லாமே ஃபோனில் சொல்லிக்கலாங்க.
ஃபோனில் சொல்லிக்கலாம்.
நம்பர் கொடுத்துருங்க, நேரில் பேசி அனுசரித்து கொடுத்துடலாம் எதுவாக இருந்தாலும்.
ம் ம் சரிங்க சரிங்க.
ஆனால் இப்போ அடுத்ததாக ரெண்டு காங்கேயத்தில் மயிலக்காளைகள் வந்து பிடிச்சிருக்கீங்க.
ம்
ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி சொல்லிடுங்க.
ஆமாங்க. இது வந்து 2 பல்லுங்க.
முதல்ல இருக்கிற மாடு வந்து 2 பல்லுங்க.
முதல்ல இது வந்து பெரிய மாடு 2 பல்லு, அது இன்னும் பல்லு போடல.
சரிங்க. ஆ
ரெண்டுமே நம்ம வந்து 5 மாதம் கன்றுக்குட்டிலேருந்து வாங்கி வளர்க்குறோம்.
5 மாதம் கன்னுலேருந்து வாங்கி வளர்க்குறீங்க.
வாங்கி வளர்க்குறோம்.
சரிங்க. என்ன பர்பஸுக்காக வளர்த்தீங்க?
நம்ம ஆசைக்காக வளர்த்தது தான் எல்லாமே.
ஆ, ஆசைக்காக வளர்த்ததுங்க.
ஆமாம், இப்போ முடியல, மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல, அதனால் கொடுத்துடலாம் அப்படின்ட்டுங்க.
2 காலக்கண்ணுங்க. ஆ சரிங்க சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இவங்களுக்கெல்லாம் சுழியெல்லாம் சுத்தமா?
எல்லாமே சுழி சுத்தம்.
ஆ இப்போ ஏதாவது வேலைக்கு ஏதாவது பயன்படுத்துறீங்களா?
ம் ம். இல்லை, எதுவும் பயன்படுத்துறது இல்லைங்க.
இல்லை எதுவுமே பழக்கப்படுத்தலை, அப்படியே தான் இருக்காங்க இல்லைங்களா?
ம், எதுவும் பயன்படுத்த. ஆமாம்
ஆ ரெண்டுமே சுழி சுத்தம், வேலைக்கு எதுவும் பழக்கப்படுத்தலை, சும்மா ஜாலியாக அப்படியே ஆசைக்காக வீட்டில் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
செல்ல பிள்ளையா இல்லைங்களா?
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஆ இவங்க விலையும் ஃபோன் பண்ணால் சொல்லிக்கிறீங்க இல்லைங்களா?
ஆ சொல்லிடுறேங்க.
ரெண்டுமே சுழி சுத்தம் இல்லைங்களாண்ணே?
ரெண்டுமே சுழி சுத்தங்க.
ஆ ரெண்டு பேருமே நல்லா குணமாக நல்லா பழக்கம், ஏதாவது பாய்ச்சல் குணமாக தான் இருக்குங்களா?
நல்ல குணம், நல்ல குணங்க. எதுவும் பாய்ச்சல் குணம் எதுவும் கிடையாது.
ஆ ரேக்லாவுக்கு பயன்படுத்திக்கலாம். இது இனச்சேர்க்கைக்கு ஏதாவது பயன்படுத்திக்கலாமா?
அப்போ இனச்சேர்க்கை இதை பயன்படுத்திக்கலாம், இதை பயன்படுத்திக்கலாம்.
ஓ, அது பயன்படுத்தலாம் இனச்சேர்க்கைக்கு.
ஆமாங்க.
ஆஹா சரிங்க சரிங்க.
ம். இன்னும் பல்லு போடலைங்க.
ம் ம்.
அது பல்லு போட்டால் அது இது இப்போ வந்து இனச்சேர்க்கைக்கு இது பயன்படுத்திக்கலாம்.
ஆ
முடியாது.
ஆனால் இப்போ இது வந்து இனச்சேர்க்கை இப்போ பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கீங்க, அந்தாண்ட பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க, என்ன காரணம்னு?
ஆமாங்க. இல்லை இல்லை, அது இன்னும் பல்லு போடலைங்க. 2 பல்லு போட்ட பிறகு தான் இனச்சேர்க்கைக்கு விடணுங்க.
ஓகே. அப்போ ஆனால் ரெண்டு மாடுமே ரெண்டு காளைகளுமே இனச்சேர்க்கை பயன்படுத்திக்கலாம், ரெண்டுமே பயன்படுத்திக்கலாம் இல்லைங்களா?
பயன்படுத்திக்கலாம் பயன்படுத்திக்கலாம்
ஆ நல்லா கொம்பெல்லாம் நல்லா அழகாக லட்சணமாக இருக்குங்க.
ஆமாங்க.
நம்ம இப்போ வந்து ஒரு ஹலிகர் பார்த்துருக்கோம், 2 காங்கேயம் காளைகள் பார்த்துருக்கோம், 2 HF மாடுகள் பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
2 காங்க HF மாடு பார்த்துக்கோங்க. சென மாடு 2 பார்த்துக்கோங்க.
ரெண்டுமே சென மாடு, 2 சென மாடுமே வந்து ஒரு 15 நாளில் கன்று போட்டுன்னு சொல்லியிருக்கோம்.
ம். ஆமாம்.
சரிங்க. இப்போ எல்லா மாடுகளோட விலை நிலவரம் எதுவும் நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணல. உங்களுடைய தொடர்பு இந்த வீடியோவில் கொடுத்துறேன். அவங்க பார்த்து உங்களுக்கு கால் பண்ண இந்த மாடுகளோட விலை நிலவரம் இல்லைனா எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டும் நம்ம பண்ணிக்கலாம், ஏதாவது வசதி இருக்குது, பண்ணி கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஓகே ஓகே ஓகே. ஆ பண்ணிக்கலாம், பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க. இப்போ மொத்தம் நம்ம இடத்துல வந்து
அவங்க நேர்லேயே கூட வந்து பார்த்து வாங்கிக்க சொல்லுங்கண்ணே.
அதான் நேரில் வந்து தான் பார்த்து வாங்கி, நேரில் வந்து நம்ம பண்ணையை பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிக்கலாம்.
தேவைப்படுறவங்க நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கணும். பார்த்துக்கலாம். ம் பார்த்து.
மொத்தம் 5 மாடு நம்ம வந்து விற்பனைக்காக பார்த்துருக்கோம்.
ஆமாங்க. இப்போதைக்கு
சரிங்க. உங்களோட தொடர்பு எண் மட்டும் சொல்லிவிட முடியுமா?
98425 65372.
சரிங்க சரிங்க. 372.
ஆமாங்க.
இதில் WhatsApp இருக்குங்கண்ணே?
ஆ இதில் இருக்குங்க WhatsApp.
சரி. ஏதாவது டைமிங்ஸ் ஏதாவது சொல்கிறீங்களா? உங்களை தொடர்பு கொள்ள எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க.
இல்லை, எப்போ வேணாலும் கால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை, எப்போ வேணாலும் கால்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
Thank you.